வணக்கம் நேயர்களே. ஆன்மீக தகவல்கள் என்கிற வரிசையில் இன்றைக்கு ராமாயணத்தில் வருகிற ஒருவரை பற்றி பார்க்க போகிறோம். ஒருவர் என்றவுடன் யாராக இருக்கும் என்று எண்ணுகிறீர்களா? நமக்கு நன்றாக பழக்கமான ஒருவருடைய சகோதரர். இவரையும் கூட ராமாயணத்தில் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். ஜடாயு என்று ஒருவர் வருவார் இல்லையா? ஒரு பறவை, கழுகுகளுக்கு அரசனாக இருந்த பறவை. அந்த ஜடாயுவின் சகோதரர் சம்பாதி என்று பெயர். சம்பாதி தான் தென்திசை நோக்கி போய் சீதை எங்கே இருக்கிறாள் என்று தேடுவதற்கு முனைந்த வானரங்களுக்கு சீதை காணோமே என்று அவர்கள் உடைந்து போயிருந்த நிலையில் சீதை இருக்கிற திசையை காட்டி அவள் இலங்கையில்தான் இருக்கிறாள் என்கிற நம்பிக்கையை ஊட்டி ஒரு விதத்தில் உயிர் கொடுத்தவர். இந்த சம்பாதி ஏன் அந்த இடத்தில் இருந்தார் என்பதைத்தான் நாம் இன்றைக்கு நினைத்து பார்க்க போகிறோம். சம்பாதியும் ஜடாயுவும் சகோதரர்கள். இரண்டு பேரும் சின்ன வயதில் நிறைய பறக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். கழுகுகள் என்றாலேயே பறக்கக்கூடிய திறமை மிக அதிகம் என்று நமக்கு தெரியும். அப்படி நிறைய பறக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருந்த இந்த இரண்டு பேரும் தங்களுடைய இளமை பருவத்தில் நம்மால் எவ்வளவு தூரத்திற்கு பறக்க முடிகிறது என்று பார்க்கலாம் என்கிற ஒரு சின்ன போட்டியில், போட்டி என்றால் அவர்களுக்கிடையிலே போட்டி இல்லை, தங்களுடைய ஆற்றலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஒரு போட்டி மனப்பான்மையில் இரண்டு பேருமாக சேர்ந்து உயர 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 பறந்தார்கள். வானம் எங்கே இருக்கிறது, வானலோகம் எங்கே இருக்கிறது, தேவர்கள் லோகம் எங்கே இருக்கிறது என்றெல்லாம் பார்க்கலாம் என்று உயர உயர பறந்தார்கள். எங்களால் எவ்வளவு தூரம் பறக்க முடியும் என்று பார்க்கிறோம் என்று பறந்தார்கள். அப்படி பறந்தபோது இந்த இருவரில் இளையவராக இருக்கிற ஜடாயு, அவர் கொஞ்சம் இளம் கன்று பயம் அறியாது என்கிற மனநிலையில் வேகமாக அண்ணனை முந்திக் கொண்டு பறந்தார். இரண்டு பேரும் கீழே என்ன இருக்கின்றன என்று உலகத்தை பூமியை பார்த்து கொண்டே பறந்த அந்த வேகத்தில் எங்கே போகிறோம், மேலே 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 ஏறுகிறோம், ஆனால் எங்கே ஏறுகிறோம் என்பதே தெரியாமல் பறக்கும்போது ஜடாயு எதேச்சையாக சூரிய மண்டலத்திற்குள் நுழைந்து விட்டார்.
சூரிய மண்டலத்திற்குள் நுழைந்தால் என்ன ஆகும்? சூரியனுடைய வெப்பம் அப்படியே தாக்கியது. ஜடாயுவின் ரெக்கைகளை எல்லாம் சூரியனுடைய வெப்பம் தாக்குகிறது. சூரிய மண்டலத்தினுடைய அந்த வெப்பம், அந்த அக்னி அப்படியே சுட்டு பொசுக்க ஜடாயு ஏறத்தாழ மயங்கி போகிற நிலைமைக்கு வந்து, அண்ணா என்னை காப்பாற்று என்று குரல் கொடுக்கிறார். பின்னாலே வந்து கொண்டிருக்கிற சம்பாதி, சம்பாதி சூரிய மண்டலத்திற்குள் நுழையவில்லை. ஆனால் தன்னுடைய தம்பி சூரிய மண்டலத்திற்குள் நுழைந்து விட்டாரே என்கிற நிலையில் பின்னாலே வருகிற சம்பாதி வேகமாக முன்னாலே பாய்ந்து போய் சூரியனுடைய வெப்ப கதிர்கள் தம்பியை தாக்க முடியாத அளவுக்கு மேலே பறந்து விடுகிறார். சம்பாதியின் நிழலுக்கு கீழே ஒரு பெரிய கழுகு, அந்த கழுகுக்கு எவ்வளவு பெரிய ரெக்கைகள் இருக்கும், அந்த ரெக்கைகளின் நிழலுக்கு கீழே ஜடாயு தப்பித்துக் கொள்கிறார். அப்படியே பறந்து அந்த பக்கம் போய்விடுகிறார். சூரியனுடைய கதிர்கள் நேரடியாக சம்பாதியை தாக்குகின்றன. அந்த கதிர்களால் ரெக்கைகளெல்லாம் தீந்து போய் ரெக்கையே இல்லாமல் பொத்தென்று கீழே விழுகிறார். அவர் கீழே விழுந்த இடத்தில் நிறைய முனிவர்கள் இருக்கிறார்கள். ஒரு முனிவருடைய ஆசிரமத்திற்கு பக்கத்திலே விழுகிறார். விழுந்தபோது ஒன்றும் தெரியவில்லை. தன்னுடைய ரத்தத்தையே தான் பார்க்கிறோம் என்று ஏதோ வேக் என்று சொல்லுவோமே ஆங்கிலத்தில், அப்படி ஏதோ ஒன்று தோன்றுகிறது. ஆனால் வலி எதுவும் தெரியவில்லை. அந்த அளவுக்கு காயப்பட்டு தீந்து போயிருக்கிறது உடம்பெல்லாம். கீழே விழுகிறார். பல நாட்கள் பிரக்ஞை இல்லாமல் தான் இருக்கிறார். அந்த ஆசிரமத்தில் நிஷாகரர் என்று ஒரு முனிவர், அந்த முனிவர் இந்த பறவையை பார்த்து அதற்கு வேண்டிய மருத்துவத்தை சிகிச்சையை செய்து அந்த பறவையை மெல்ல காப்பாற்றி பல வாரங்களுக்கு பின்னர் பறவைக்கு பிரக்ஞை வருகிறது. என்ன ஆயிற்று என்று நிஷாகரர் கேட்கிறார். நடந்த விஷயத்தை சொல்லிவிட்டு சம்பாதி, இப்படி ரெக்கை இல்லாமல் இருக்கிறேன், நான் எதற்காக இருக்க வேண்டும், நான் இறந்து போகிறேன். சாதாரணமாக அந்த நிலைமையில் நம்மை போல யாராவது இருந்தாலும் அப்படித்தானே சொல்வோம். What am I useful for? என்னிடத்தில் இப்போது எந்த திறமையும் இல்லை, எல்லாம் போய்விட்டது, என்னால் இப்போது பறக்க முடியாது, நான் இங்கே பொத்தென்று விழுந்து விட்டேன், நான் என்ன செய்வது, நான் இறந்து போகிறேன் என்று அந்த நிஷாகரரிடத்தில் சொல்கிறார். அப்போது நிஷாகரர் அவருக்கு ஓர் ஆலோசனை தருகிறார்.
இதோ பார், இப்போது நீ இறந்து போய் என்ன பிரயோஜனம்? அவர் கேட்ட கேள்வியை பாருங்கள். நான் பிரயோஜனம் இல்லை, எனவே இறந்து போகிறேன் என்று சம்பாதி சொல்ல, இப்போது நீ இறந்து போய் என்ன பிரயோஜனம்? உன்னிடத்தில் எதுவும் இல்லை, உன்னிடத்தில் திறமை இல்லை, பறக்க முடியாது, ஆற்றல் இல்லை, இறக்கைகள் இல்லை, எனவே நான் அப்படியே இறந்து போகிறேன் என்று சொல்கிறாயே, உன்னால் ஏதாவது பயன் இந்த உலகத்திற்கு உண்டா? நன்றாக நினைத்து பார். நீ எடுத்த பிறப்புக்கு ஏதாவது ஒரு பயன் இந்த உலகத்திற்கு கிடைக்க வேண்டாமா? அப்படியானால் அப்படியே அழுத்தத்தில் வீழ்ந்து நான் இறந்து போகிறேன் என்று சொல்கிறாயே, என்ன பிரயோஜனம்? உன்னை படைத்திருக்கிற கடவுளுக்கு உனக்கு இந்த பிறப்பை கொடுத்திருக்கிற கர்ம வினைகளே ஆகட்டும், அவைதான் உனக்கு இந்த பிறப்பை கொடுத்தன. கடவுள் உன்னை விட உயர்ந்தவர் என்று நீ நம்பினால் உன்னை பிறக்கச் செய்திருக்கிற கடவுளுக்கு நீ என்ன உதவி செய்கிறாய்? சிந்திக்கிறார் சம்பாதி. நிஷாகரர் மேலும் சொன்னார், நீ என்ன உதவி செய்ய வேண்டும் தெரியுமா? கடவுளுக்கு நீ எந்த உதவியும் நேரடியாக செய்ய முடியாது. ஆனால் இந்த உலகத்திற்கு நீ ஹிதமானவனாக, உலகத்திற்கு உதவி செய்யக்கூடியவனாக வாழ வேண்டும். லோகான் ஹிதம் கரிஷ்யசி, இந்த உலகத்திற்கு நீ ஹிதம் தர வேண்டும், இந்த உலகத்திற்கு நன்மை செய்ய வேண்டும். இப்படி சொல்லிவிட்டு அதற்கு பின்னர் சொல்கிறார், நான் முக்காலமும் உணர்ந்த முனிவன், எனவே எனக்கு நன்றாக தெரியும், எதிர்காலத்தில் இந்த பக்கமாக ராமன் மனைவியை கவர்ந்து கொண்டு போன ராவணன் வருவான். அவன் சீதையை கவர்ந்து கொண்டு போவதை பார்த்துவிட்டு நீ இங்கே இருக்கும்போது அந்த சீதையை தேடுவதற்காக குரங்குகள் வரும். அந்த குரங்குகளுக்கு சீதை எங்கே இருக்கிறாள்? கழுகு பார்வையினால் எட்டத்தில் இருக்கிற, தொலை தூரத்தில் இருக்கிற சீதையை பார்த்து அவள் இலங்கையில்தான் இருக்கிறாள் என்கிற நம்பிக்கையை நீ கொடுப்பாய். அந்த வானரங்களுக்கு துவண்டு போய் சீதையை காணோமே என்று தவிக்கிற அந்த வானரங்களுக்கு நீ நம்பிக்கையை கொடுப்பாய். அந்த விதத்தில் உன்னுடைய பிறவி உதவி செய்யும். லோகத்திற்கு ஹிதம் தருவதற்கு உன்னுடைய பிறப்பு உதவி செய்ய வேண்டும். அதற்காக காத்து கொண்டிரு என்று சொல்கிறார். இப்படி சொல்லிவிட்டு நிஷாகரர் அவர் வானலோகத்திற்கு போய்விடுகிறார். அன்று தொடங்கி சம்பாதி காத்து கொண்டிருந்தார். சம்பாதியே சொல்லுவதாக வால்மீகி ராமாயணம் ஒரு கருத்தை சொல்லும். எப்போதெல்லாம் மரணத்தை பற்றிய நினைப்பு எனக்கு வந்ததோ அப்போதெல்லாம் முனிவாக்கியத்தை நான் நினைவுபடுத்தி கொண்டேன்.
வாழா இறந்து போவதை விட இந்த உலகத்திற்கு உதவி செய்வதுதான் வாழ்க்கை என்பதை நிஷாகரர் என்கிற முனிவர் சம்பாதி என்கிற பறவைக்கு கற்றுக் கொடுத்தார். இல்லை இல்லை, அதுதான் ஆன்மீகம் என்பதை நிஷாகரர் நமக்கும் சொல்லிக் கொடுக்கிறார். ஆன்மீகம் ஆன்மீகம் என்று சொல்கிறோம். ஆன்மீகம் என்பது வெறுமே ஏதோ பூஜை செய்வது அல்லது சில ஸ்லோகங்களை சொல்லுவது மாத்திரம் அல்ல. ஆன்மீகம் என்பது இந்த உலகத்திற்கு உதவி செய்வது. ஆன்மீகம் என்பது கடவுள் எல்லா இடத்திலேயும் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்வது. அப்படி உணர்ந்து கொண்டால் இந்த பிறப்பினால் பயன் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் ஏதாவது ஒரு விதத்தில் என்று எண்ணுவதுதான் சிறப்பான ஆன்மீக வழியாக இருக்கும். அந்த வழியிலே நாம் எல்லோரும் கூட நடைபோடலாம். வாருங்கள்.